நடிகர் விஜய் கடைசியாக நடித்த லியோ படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சது. அதே போல மிகப்பெரிய விமர்சனத்தையும் சந்திச்சது. இந்த சூழ்நிலையில அவர் venkatprabhu இயக்கத்துல goat படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. பாடகி bavatharani உயிரிழந்ததால படத்தோட ஷூட்டிங் கொஞ்ச நாட்கள் ஒத்தி வைக்கப்பட்டது. தற்போது மீண்டும் படத்தோட ஷூட்டிங் தொடங்கியிருக்காரு. venkatprabhu கடைசியாக கஸ்டடின்ற படத்தை இயக்குனாரு. அந்த படமும் சரியாக போகவில்லை. ஆனா அந்த படம் ரிலீஸ் ஆவதுக்கு முன்னாடியே விஜய் கிட்ட கதை சொல்லி ஓகே வாங்கிட்டாராம். லியோ படத்துல விஜய் நடிச்சிட்டு இருக்கும் போதே விஜயும் வெங்கட் பிரபுவும் இணையவிருக்காங்கன்ற அட்டகாசமான அறிவிப்பு வெளியாச்சு. அஜித்துக்கு எப்படி ஒரு மெகா ஹிட் வெங்கட் கொடுத்தாரோ அதே போல விஜய்க்கும் தரமான சம்பவத்தை செய்வார்னு ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்தாங்க. ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு goat படத்திலிருந்து போஸ்டர்கள் வெளியாகி வரவேற்பு பெற்றுச்சு. நடிகர் விஜய் இந்த படத்துல டபுள் ஆக்ஷன் என்றும் அப்பா கேரக்டர் மற்றும் மகன் கேரக்டரை செய்கிறார் என்றும் கூறப்படுது. அப்பா விஜய்க்கு நடக்கும் துரோகத்தை டைம் டிராவல் மூலம் சென்று முறியடிப்பதுதான் படத்தோடைய ஒன்லைன் என்றும் கூறப்படுது. பக்ரீத் பண்டிகைக்கு படத்தை ரிலீஸ் செய்வதற்கு venkatprabhu திட்டமிட்டிருக்காரு. அதனால ஷூட்டிங் வேகமாக நடந்து வந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இளையராஜாவின் மகளும் வெங்கட் பிரபுவின் சகோதரியுமான bavatharani பித்தப்பை புற்றுநோய் காரணமாக உயிரிழந்தாங்க. இதனால goat படத்தினோட ஷூட்டிங் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது தனது சகோதரியின் இழப்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு venkatprabhu ஷூட்டிங்கை தொடங்கியிருப்பதாக கூறப்படுது. அதன்படி படத்துல விஜய்க்கு தங்கையாக எந்த ஹீரோனியை நடிக்க வைக்கலாம் என்று venkatprabhu குழம்பி போயிருப்பதாக முதலில் கூறப்பட்டது. தற்போது பிரபல ஒளிப்பதிவாளர் மணிகண்டனின் மகள் அபிதாவை விஜய்க்கு தங்கையாக நடிக்க கமிட்டாயிருக்காங்கன்னு தகவல் வெளியாயிருக்கு. இதற்கிடையில விஜய் அரசியலுக்கு வருவார்னு நீண்ட காலமாகவே எதிர்பார்க்கப்பட்டது. ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில அவர் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருக்காரு. goat படத்துல நடித்து முடித்துவிட்டு ஒரே ஒரு படத்தில் நடிக்கும் அவர் சினிமாவிலிருந்து விலகுவதாகவும் தகவல் வெளியாயிருக்கு.